வணக்கம். அரியலூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலக எதிரில் டிப்பர் லாரி மோதி இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் பலி, படுகாயமடைந்த மற்றொருவர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இனி விரிவான விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சாலையில் ஐம்பது வயது மதிக்கத்தக்க இரண்டு பேர் தங்களது இருசக்கர வாகனத்தில் கள்ளங்குறிச்சி நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது அரியலூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலக எதிரில் சென்றபோது எதிர்பாராத விதமாக பின்னால் வந்த டிப்பர் லாரி மோதியதில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயம் அடைந்த மற்றொரு நபர் அருகில் இருந்தவர்களின் உதவியோடு அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து அறிந்த அரியலூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உயிர் உயிரிழந்தவர்களின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்தில் பலியானவர் யார், எங்கிருந்து வந்தார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். டிஎம் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.